அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, TNPSC group 2 2A எக்ஸாமுக்கு பொது தமிழுக்கு அவுட் ஆஃப் சிலபஸ்ல என்னென்னலாம் படிக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஏன்னா குரூப் 4 எக்ஸாமில் ஸ்கூல் புக்கிலேருந்து ஒரு 60% கேட்டாங்க அப்படின்னா ஒரு 40%க்கு மேலே அவுட் ஆஃப் சிலபஸ் தான். ஓகேங்களா? அதுவும் ரொம்ப ரொம்ப பழைய புத்தகங்கள், இளங்குமரனார், தொல்காப்பியம் டைரக்டா தொல்காப்பியத்திலே கேட்டிருக்காங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறதால நம்ம வந்து இந்த முறை தமிழுக்கு முதல்ல ஸ்கூல் புக்கை படிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் படிக்க வேண்டிய புத்தகங்கள் ஒரு 4 இருக்கு. ஓகேங்களா? அந்த 4ஐயுமே PDF ஃபார்மெட்ல கன்வெர்ட் பண்ணி நம்மளுடைய டெலகிராம் குரூப்ல கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த புக்ஸ்ல என்னென்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா நம்ம வந்து பார்க்கலாம். உங்களுக்கு புத்தகத்தோட PDF வேணும் அப்படின்னா நம்முடைய டெலகிராம் சேனல்ல போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் இந்த புத்தகத்தை பாருங்க, இளங்குமரனாருடைய தமிழ் வளம் அப்படிங்கிற புத்தகம். ஓகேங்களா? ஸோ இதுல என்னென்ன இருக்கு நமக்கு தேவையானது அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஸோ இந்த புத்தகத்துல நமக்கு தேவையானது என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டெக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவையானது எழுத்தும் சொல்லும். ஓகேங்களா? இது ரெண்டுமே இதுல வந்து கவர் ஆகுது. எழுத்தும் சொல்லும் இதுல ஃபுல்லா வந்து கவர் ஆயிடுது. ஓகேங்களா? ஸோ அதை வந்து பார்க்கலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே எழுத்து இருக்கும். ஸோ எழுத்துக்கு உண்டானது பாருங்க. ஸோ எழுத்து. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா அகச்சுட்டு, அகவினா, அகவலுரை, அகவல் என்னென்ன, அதாவது நம்ம ஸ்கூல் புக்கில் டைரக்டாக கொடுத்துருப்பாங்க அகச்சுட்டுனா என்னென்ன அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு உள்ள இருக்கிற டெப்தான விஷயங்கள், அகம் என்பதற்கு சிறப்பு விதி என்ன, புரியுதுங்களா? இது மாதிரி நம்ம டெப்தா படிச்சாதான் அந்த ஸ்டேட்மெண்ட் கொஷின்ஸ்க்குலாம் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அப்படியான இந்த புத்தகத்தை ஒன்றா படிக்கணும். அடுத்த புத்தகம் என்ன அப்படின்னா, ஸோ ரெண்டாவது புத்தகம் பார்த்தீங்கன்னா செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்ககம் வெளியிட்ட ஆட்சி சொல்லகராதி அப்படிங்கிற புத்தகம். ஓகேங்களா? A to Z இதுலயே கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல என்ன இருக்கும்? ஸோ உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்கல்ல, மோனோலிங்குவலாக இருக்கலாம், மோனோபோலி, அட்வான்ஸு, இது மாதிரியான எல்லா வார்த்தைகளும் இந்த புத்தகத்துல இது மட்டும்தான் வந்திருக்கு. ஓகேங்களா? 550 பக்கங்களுக்கு மேலே இருக்கு. இந்த ஒரு புத்தகம் படிச்சீங்கன்னா நீங்க கலைச்சொற்கள் வேற எங்கேயுமே படிக்க தேவையில்ல, அந்த அளவுக்கு இன்ச் பை இன்ச்சா கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அதனால இந்த ஒரு புத்தகத்தை நீங்க கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும். ஸோ கலைச்சொற்கள் ஃபுல்லா கவர் ஆயிடும். புரியுதுங்களா? எபோசைட். அடுத்த புத்தகம் பார்த்தீங்கன்னா மயங்கொலிகள் சம்பந்தப்பட்ட இந்த புத்தகம் பார்த்தீங்க அப்படின்னா மயங்கொலிகள் சம்பந்தப்பட்டது. அதே இயக்ககம் தான் வெளியிட்டிருக்கு மயங்கொலிகள் பத்தினது.
ஸோ மயங்கொலிகள் அங்கனம், அச்சனம், அடிமனை. இந்த எக்ஸாம்லலாம் அங்ககம்னு ஒன்று கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அதனால வந்து இதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக படித்தா மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும். அங்கனம், அக்கறை, அடிமனை, அன்னம், அன்னம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு முறை படிச்சிடணும். அணங்கு, இந்த எக்ஸாம்ல கேட்ட அணங்கு, இதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதனால கரெக்டாக படிச்சுக்கோங்க. இந்த புக்கோட பிடிஎஃப்பும் டெலகிராமில் இருக்கும். ஸோ அவ்வளோதான். இது மாதிரி ஒரு 4 புத்தகம் வந்து அவுட் ஆஃப் சோர்ஸில் இருக்குது. இன்னும் ஓலைச்சுவடிகள் மாதிரியான பழைய புத்தகங்கள் நிறைய இருக்குது. கிடைக்கிற கிளிப்பிங்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சு படிக்கிறதை மட்டும் பாருங்கள். ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நாங்கள் இருக்கோம். நீங்கள் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.